News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் வாயிலாக நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொல் திருமாவளவனை அடையாளப்படுத்தியது நான் தான் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. திருமாவளவனின் வெற்றிக்கு சொந்தம் கொண்டாடுகிறாரா ராமதாஸ் அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திரு ஆளூர் ஷானவாஸ் இணைகிறார். வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவனை இங்க அரசியலுக்கு அறிமுகம் செய்ததே நான் தான் அப்படின்னு நேற்றைக்கு சிதம்பரத்துல பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் பேசியிருக்கிறார். உண்மையிலுமே திருமாவளவனை அறிமுகப்படுத்தியது ராமதாஸ் தானா?
எங்கள் தலைவர் மாணவ பருவத்திலேயே பொதுவாழ்வுக்கு வந்தவர். பெரியார் திடலில் ஈழத்திற்கான பாதுகாப்பு மாநாட்டை ஒரு மாணவராக இருந்து ஒருங்கிணைத்தவர். சட்டக்கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்கிய அண்ணன் வைகோ அவர்களை அழைத்து வந்து பேசச் செய்தவர். இப்படி அவருக்கு மாணவ பருவத்திலேயே பொதுவாழ்வுக்கான அடையாளங்கள் உண்டு. திமுகவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு அவர் பணியாற்றியிருக்கிறார். எனவே பொது வாழ்வுக்கு அவர் எப்போதோ வந்துவிட்டார். அதன் பிறகு மதுரையில் அவர் அரசு பணியில் இருக்கும்போது தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இயக்கம் என்கிற அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த மலைச்சாமி அவர்கள் மறைந்த பிறகு அந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு எங்கள் தலைவர் முன்னிறுத்தப்பட்டு அந்த பொறுப்பை எடுத்து மதுரையில் மிகப்பெரிய அளவுக்கு இயக்கத்தை கட்டி அதன் பிறகுதான் அவர் சென்னைக்கு வருகிறார்.
ம்.
சென்னைக்கு வந்ததெல்லாம் மிக தாமதமாக வந்தது, பிற்காலத்தில் தான் வந்தார். எனவே ஒரு தேர்தல் எதிர்ப்பு அரசியல் என்கிற அந்த அரசியலிலே கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் பயணித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்.
ம்.
அப்போதெல்லாம் ராமதாஸ் யார் என்றே யாருக்கும் தெரியாது, குறிப்பாக எங்கள் தலைவருக்கு தெரியாது.
ம்.
அதற்கு முன்னாடியே அங்கே ஒரு மக்கள் இயக்க தலைவராக எங்கள் தலைவர் எமர்ஜ் ஆயிட்டார். பிற்காலத்தில் தான் ராமதாஸோடு ஒரு உறவு வந்தது. எப்படின்னா, வட மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சமூக பதற்றம் இருந்தது. அதை வந்து பாமக திட்டமிட்டே செய்தாங்க. அவங்க நடத்தின சமூக நீதி போராட்டம் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டாலும் அந்த சமூக நீதி போராட்டத்தினுடைய இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த வட மாவட்டங்களில் இருந்த தலித் குடிசைகள் பெருவாரியாக கொளுத்தப்பட்டது தான். அந்த போராட்டம் என்கிற பெயரில், சமூக நீதி என்கிற பெயரில் இன்னொரு சமூகத்துக்கு எதிரான வன்முறை தான் அதில் மிகப்பெரிய அளவுக்கு வெளிப்பட்டது. அந்த அந்த வரலாறுலாம் இருக்கும்போது தான் ஒரு புதிய உறவு மலர்ந்தது. அது உண்மைதான். அது வந்து இவரை இவர் அறிமுகப்படுத்தினார் என்பதல்ல, ஒரு இரண்டு இயக்கங்கள் ஒரு பரஸ்பர புரிதலோடு கசப்புகளை கடந்து ஒரு இணக்கத்திற்கு வந்த இடம்தான் அது.
ம்.
அந்த இடத்துல ராமதாஸ் அவர்களுக்கு இருந்த முத்திரை என்பது ஒரு சாதி முத்திரை தான், ஒரு சாதி சங்க தலைவர் என்கிற முத்திரை தான் இருந்தது தவிர ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், பொதுத் தலைவர் என்கிற முத்திரை அவர் கிடையாது. இப்பவும் கிடையாது. இப்போவே கிடையாதுன்னா அப்போ எப்படி இருந்திருக்கும்? அப்போது அந்த நேரத்தில் தான் தமிழ் அடையாளத்தை முன்னிறுத்தி தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை அவருக்கு எங்கள் தலைவர் தான் கொடுத்தார்.
ம்
அம்பேத்கர் சுடர் என்கிற விருதை அவருக்கு எங்கள் தலைவர் தான் கொடுத்தார்.
ம்
எங்கள் தலைவருக்கு அவருக்கு எந்த அடையாளத்தையும் விருதையும் அவர் தரலை. நாங்கள் தான் ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்துருக்கோம் அவருடைய பணிகளை பாராட்டி. எந்த பணிகளைன்னா,
ஆனா தொல் திருமாவளவனுடைய இந்த பொது வாழ்வு அப்படிங்கிறது ஏற்கனவே தொடங்கிட்டதாகத்தான் சொல்றீங்க.
ஆமாம்,
ஆனாலும் கூட அந்த சமயத்துல பாமகவினுடைய செயல்பாடுகள் எல்லாம் இப்போ வரைக்கும் நீங்க விமர்சிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா அவங்களோடு சேர்ந்துதானே தன்னுடைய அரசியல் பயணத்தை, ரொம்ப அதிதீவிரமான அரசியல் பயணத்தை தொல் திருமாவளவன் அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கிறார். அதற்குத்தான் அவர் வந்து ஓன் பண்றாரு. திருமாவளவனை நேரடி அரசியலுக்கு கொண்டு வந்தது நான் தான், நான் இப்போ வந்து அதற்கு வேதனைப்படுகிறேன், என்னை எல்லாரும் வந்து திட்டுறாங்க அப்படின்னு அவர் வந்து அதை ஓன் பண்றாரு.
அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தான் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு கட்சியாக வடிவம் வருது. எங்கள் தலைவர் அரசு பணியை வந்து ராஜினாமா செய்துவிட்டு இப்போது தேர்தல் அரசியலுக்கு வர்றார். அந்த இடத்துல பாமகவோடு அணி சேர்ந்து அந்த தேர்தலை அவர் சந்திக்கலை. தேர்தல் அரசியலே கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கிற தலைவர் திருமாவளவன் அவர்களை ராமதாஸ் அவர்கள் போய் அழைத்து வந்து, வாங்க நீங்கள் தேர்தலில் போட்டியிடணும் என்று அழைத்து வந்திருந்தால் அவர் சொல்கிறதுல லாஜிக் இருக்குது. ஆனால் அழைத்து வந்தது யார்? மூப்பனார் அழைத்து வந்தார். மூப்பனார் தான் போய் உங்களை இப்போ மாதிரியான இளைஞர்கள் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுருக்கீங்க கையில், நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வரணும், கட்சியாக பதிவு பண்ணுங்கள், தேர்தலில் போட்டியிடுங்க என்று சொல்லி மூப்பனார் அவர்கள் எடுத்த முயற்சி, அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு மூப்பனார் அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம், அதுதான் தேர்தல் அரசியலாக வந்து வடிவம் பெற்றதே தவிர அதில் ராமதாஸுக்கு எந்த பங்கும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்தலில் தொண்ணூற்றி ஒம்போதில் எங்கள் தலைவர் போட்டியிடும்போது, முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடும்போது மூப்பனார் அவர்கள் தலைமையிலான அந்த அணியில் நின்று போட்டியிடும்போது இவரை கூட்டணியில் சேர்க்காதீங்க என்று சொல்லி இப்போ எப்படி ராமதாஸ் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இந்த வேலையை அவர் இருபது வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விசிக இப்போ சந்தித்த முதல் தேர்தலிருந்தே அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். போய் ஒவ்வொரு இடத்துலையா போய் இவரை சேர்க்காதீங்க, இவரை வந்து இவரை என்கரேஜ் பண்ணாதீங்க என்று சொல்லி நுழைவையே தடுக்க முயன்றவர் அவர்
இல்லை, அப்படி பார்த்தா மூப்பனாரோடு சேர்ந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தொடங்கலையே.
ராமதாஸோட சேர்ந்து. ம்
ஆஹ் அவர் வந்து ராமதாஸோடு சேர்ந்து தான் அவர் தொடங்கி இருந்தாரு.
அது அது பிற்காலத்தில், அதுக்கு பிறகு
அது வந்து அந்த அந்த இயக்கத்தை தொடங்கினது தமிழை வளர்க்கிறது, தமிழ் வளர்ச்சிக்கான ஒரு பாதுகாப்பு இயக்கமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொறுவையில அந்த அந்த இடத்துல வந்து அந்த சாதி சார்ந்த ஒரு இயக்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மறைஞ்சு போயிருச்சு இல்லையா?
ம்
ஸோ அப்ப இணைந்து செயல்படுறது அப்படிங்கிறது அந்த இடத்துல ராமதாஸோடு தானே அது சாத்தியப்பட்டது.
இல்லை, எல்லாரோடும் இணைந்து செயல்படுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயார் என்பதை தான் அது காட்டுது.
இல்ல, அந்த சாதிய கட்டமைப்புகள், சாதி மீதான அந்த சாதிய போர்வை அதெல்லாம் தாண்டி தமிழுக்கான ஒரு அமைப்பாக அது அந்த இடத்துல கருதப்பட்டது இல்லையா?
ம்
அப்ப அதுக்கு ராமதாஸ் தானே உதவி இருக்கிறார்.
அதை விடுதலை சிறுத்தைகளோடு ராமதாஸ் அவர்கள் பயணித்தது உண்மை, அவரோடு நாங்கள் பயணித்தது உண்மை, அதெல்லாம் பிற்காலத்தில் தான்.
ம்
ஆனால் அந்த காலகட்டங்களில் இந்த வெளிப்படையான சாதி அணிதிரட்டலை, வெளிப்படையான சாதி மோதலை தூண்டக்கூடிய எந்த விதி விஷயத்தையும் பாமக முன்னெடுக்கலை. அதையும் நம்ம பார்க்கணும். வட மாவட்டங்கள் அந்த காலகட்டத்தில் எவ்வளோ அமைதியாக இருந்துச்சு, எங்கேயாவது பிரச்சனை உண்டா? அப்போ விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் சேர்ந்து இருந்த காலகட்டத்தில் வட மாவட்டங்கள் அமைதியாக இருந்தது. இது உண்மை, எல்லாரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை.
ம்
அப்படிப்பட்ட இடத்துல அந்த ஒரு இணக்கத்தை கருதி தான் விடுதலை சிறுத்தைகள் அந்த முடிவு எடுத்தோம், பாமகவோட இணைந்து பயணிக்கிற முடிவை. ஆனால் அதை கெடுத்தது யார்? அதையும் அவர் தான் கெடுத்தார். அந்த உறவு வந்து ஒரு நீண்ட தூர பயணம் போகாமல் பாதியிலே தடைபட்டு போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை அவர் தானே மாற்றினார். அவர் தானே போய் அவர் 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 தான் வந்து இப்போது தருமபுரியில் ஒரு சம்பவம் நடக்குது.
என்ன என்ன தடைப்பட்டு போறதுக்கு என்ன காரணமாக விசிகா கருதுகிறது?
தருமபுரியில் நடந்த சம்பவம் என்பது தருமபுரியில் இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நடக்கிற முதல் சம்பவமாக இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு இளைஞர்கள் வந்து தாங்கள் விரும்பக்கூடியவர்களை திருமணம் செய்து கொள்வது என்பது இயல்பாக நடக்கிற ஒன்று. அதற்கு போய் விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம், திருமாவளவன் தான் காரணம் என்கிற ஒரு சுட்டிக்காட்டி அதை வந்து எங்கள் மேலே கொண்டு ஒரு பழியாக திருப்பி இவர் வந்து சமூக விரோதி என்கிற அளவுக்கு மற்ற சமூகங்களை எல்லாம் அணிதிரட்டி ஒரு மோசமான சாதி அரசியலை முன்னெடுத்தது யார்? நாங்களாம் முன்னெடுத்தோம்.
இல்லையே, ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்றைக்கு சிதம்பரத்துல பேசும் பொழுது என்கிட்ட வந்து சொன்னாரு, உங்களை எதிர்த்து அரசியல் பண்ணாதான் என்னால அரசியல நிலைக்க முடியும் அப்படின்னு வந்து சொன்னாரு.
ம்
அதனாலதான் எனக்கு எதிராக அவர் வந்து திரும்பிட்டாரு. ஏன்னா எனக்கு தான் அவர் தான் தமிழ் குடிதாங்கி, எப்பவுமே என்ன குடிதாங்கி கொண்டான் அப்படின்னு தான் அழைப்பார் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்றாரு.
ஆமாம், அழைச்சது உண்மை. நான் தான் சொல்கிறேன்ல, அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தது உண்மை. அந்த உறவை வந்து நாங்கள் கெடுக்கலையே, அவர் தானே போய் வந்து எங்களுக்கு எதிரான பரப்புரை செய்தார்.
இல்ல, அந்த உறவு கெட்டு போனதுக்கான காரணமாக ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, உங்களை எதிர்த்து அரசியல் செய்தாதான் என்னால அரசியல நிலைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு திருமாவளவன் வருகிறார் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
அவர் சொல்கிறது உண்மைன்னா அந்த உறவை நாங்கள் விளக்கிட்டு வந்தால் தான் அதுக்கு லாஜிக் இருக்குது. ஆனால் அவர் இல்லை விளக்கிட்டு போனார்.
ம்
எங்கள் உறவு அவசியமானதுன்னு அவர் கருதுனா எங்களோட ஒரு உறவை வந்து நீட்டிப்பு செய்வதற்கு என்ன வழி உண்டு அதை அவர் சிந்திச்சிருக்கணும். ஆனால் எங்கள் உறவை முறித்து கொண்டு எங்கள் மீதே பழி போட்டு எங்களையே ஒரு சமூக விரோதி போலும் வில்லனாகவும் சித்தரிக்கக்கூடிய செயல் அவர் தானே கையில் எடுத்தார், நாங்களா கையில் எடுத்தோம்?
இல்ல, தொடர்ந்து ஒன்றாக பயணித்து பல்வேறு சாதிகளையெல்லாம் கடந்து தமிழுக்காக ஒரு அமைப்பையெல்லாம் நிறுவி அதற்கு பட்டமெல்லாம் கொடுத்து அப்படி பயணித்து கொண்டு வந்த ஒரு இரண்டு பெரும் கட்சிகள் ஒரு புள்ளியில வந்து இரண்டு பிளவாக பிளந்து அந்த இடத்துல வந்து எதிரெதிர் துருவங்களாக செயல்படுறாங்க. முழுக்க முழுக்க நீங்க வந்து சாதிய கட்டமைப்போடு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க அவங்க மேல ஒரு பழி சொல்றதும், அவங்க உங்க மேல திரும்பி இல்ல இல்ல நீங்க ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு அமைப்பாக உங்களை நீங்க நிறுவிக்கொள்ள முயற்சிக்கிறதும், எப்படி வந்து அரசியல் செய்யறதுக்காகத்தான் இதெல்லாமே நடக்குது அப்படிங்கிறத பார்க்கக்கூடியவங்க நினைக்க மாட்டாங்களா?
ஆமாம். இல்லை, இதில் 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 என்ன அரசியல் இருக்குது?
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் பாமகவும் விசிகாவும் ஒரே அணியில் இருந்தோம், திமுக அணியில். எந்த அளவுக்கு இரு கட்சிகளுக்கும் வந்து ஓட்டு டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்குங்கிறத அவர் தான் ஒப்புக்கொண்டார்.
ம்
காடுவெட்டி குரு எப்படி ஜெயிச்சார் பாருங்கள் ஜெயங்கொண்டத்தில், உங்களுடைய வாக்குகள் இந்தந்த கிராமத்திலிருந்து அவருக்கு இந்த அளவில் வந்திருக்கு, காட்டுமன்னார் கோயிலில் உங்களுக்கு எப்படி வந்திருக்குது பாருங்கள் எங்களுடைய வாக்குகள் அப்படின்னு பூத்து வாரியாக எடுத்து வச்சு அவர் தான் மருத்துவர் ஐயா தான் அதை காட்டினார்.
ம்
அப்போது அந்த அளவுக்கு வந்து கிரவுண்டில் இந்த உறவு வந்து வலுப்பெற்றிருக்குங்கிறது தானே அது காட்டுது. அவர் தானே ஒப்புக்கொண்டார்.
ம்
அப்போ அதற்கு பிறகு இந்த ஒரு எதிர்நிலையை அவர் ஏன் எடுத்தார்னா, அவர் தான் வேற ஒரு சித்தாந்த ரீதியான அமைப்புக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டார். அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்
ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பு வந்து அவரவர் அவரவர் சாதியாக திரளணும், இந்த மாதிரியான சமூக ஒருங்கிணைவு இருக்கக்கூடாதுன்னு கருதக்கூடிய இயக்கம். அந்த அஜெண்டாவை அவர் இப்போ ஃபாலோ பண்ணுறார். ஏன்னா இப்போ அவர் த திருமாவளவன் தலித் தலித் தலைவராக இருக்கணும், ராமதாஸ் வன்னியர் வன்னியர் தலைவராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு ஆர்எஸ்எஸ். அதற்கு ஏற்றார் போல் இன்றைக்கி அவர் செயல் திட்டம் வகுக்கிறாரு. அப்புறம் ஒரு சமூகத்தை வந்து தனியே நிறுத்தி வெறுப்பை விதைச்சி மற்ற சமூகங்கள் அணி திரட்டுறது அப்படிங்கிறதும் அவங்களுடைய பாலிசி தான். முஸ்லீம்களை தனியாக நிறுத்தி இந்துக்கள் அணி திரட்டணுங்கிற பாலிசியை பாஜக எப்படி வச்சிருக்குதோ அதே பாலிசியை இவர் எடுத்திருக்கிறாரு.
ம்
இவர் தானே அனைத்து சமுதாய பேரியக்கம்ங்கிற பெயரில் தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தினார். நாங்களாக ஏற்படுத்தினோம்?
ம்
நாங்களாக வன்னியர் இல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு ஏற்படுத்தினோமா? இல்லையே, அவர் தானே ஏற்படுத்தினார். அப்போ இதில் யார் வந்து சமூக வெறுப்பதை விதைக்கிறாங்க கிரவுண்டில் கொண்டு போய்?
இல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் அப்படின்றதாலேயே தொடர்ந்து அவரோடு நாங்க பயணிக்கல, அவரு தான் வந்து எங்களை வந்து எங்கள் மீதான வெறுப்பு உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டு வருவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து தங்களுக்கு எதிராகத்தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத கட்டமைக்கக்கூடிய ஒரு வகையில தான் இருக்குதா விசிகா?
இல்லை, முதல்ல ராமதாஸ் அவர்கள் வந்து வன்னிய சமூகத்துக்கான ஏகபோக தலைவர் கிடையாது.
ம்
அவர் வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ளே இன்னைக்கு அவரை எதிர்த்து எவ்வளவோ குரல் ஒலிக்குது. அவரோடு பயணித்த காடுவெட்டியினுடைய குருவினுடைய குடும்பமே இன்னைக்கு அவருக்கு எதிராக நிற்கிது. வேல்முருகன் அவருக்கு எதிராக வந்து இன்னைக்கு வட மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு களத்தில் நின்றுட்டு இருக்கார். எத்தனையோ அமைப்புகள். அப்போ ஏதோ வன்னியர் சமூகம்னாலே அவர் தான் அப்படின்னு முதல்ல பேசுகிறதே தவறு.
ம்
அவர் அவருடைய தவறான அரசியலை விமர்சித்தாலே அது வன்னியர் சமூகத்துக்கு எதிரானதுன்னு பேசுகிறதும் தவறு.
ம்
இன்னைக்கு அவரை வந்து சந்தியில் நிறுத்தி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. எல்லாரும் வந்து வன்னியர் சமூகத்துக்கு எதிரானவர்களா? ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அன்புமணியை வச்சு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டீங்க. அதுக்கு அங்கே இருந்த எல்லாரும் வன்னியர் சமூகத்தின் மீதான வெறுப்புல அதை செஞ்சீங்க. பாமக செய்யக்கூடிய அரசியல் பிழை, பாமக செய்யக்கூடிய சமூக விரோத செயல்கள், அதுதான் இன்னைக்கு வந்து அவர்கள் மீதான கேள்வியாக மாறுது. அந்த கேள்வி எதிர்கொள்ள முடியாமல் ஓடுறாங்க.
அரசியல் பிழை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்ன அரசியல் பிழை? ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக தன்னை நிறுவிக்கொண்டதாக நீங்க வந்து ராமதாஸை நிறுவிக்கொண்டது அரசியல் பிழையா? இல்ல எல்லா அமைப்புகளோடு நாங்க சேர்ந்து பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொண்டதை ஏற்றுக்கொள்ள முடியாதது அரசியல் பிழையா?
பாட்டாளி மக்கள் கட்சி வன்னிய சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம், வன்னிய சமூகத்துக்கான சமூக நீதி என்கிற முழக்கத்திலிருந்து உருவான ஒரு கட்சி தான். சமூக நீதி அடிப்படையில் அந்த கட்சி அந்த மக்களுக்காக போராடுவதையோ அந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதிலையோ நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி சமூக நீதி தளத்திலேயே பயணித்தா அந்த கட்சியோட பயணிப்பதிலே நமக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் ஒரு சமூகத்துக்கான முன்னேற்றம் என்பதையும் தாண்டி, ஒரு சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்துக்காக போராடுவது என்பதையும் தாண்டி, இன்னொரு சமூகத்தை குற்றம் சொல்லி இன்னொரு சமூகத்தை பொது சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்துவதற்கான அரசியல் உத்திகளை கையாண்டு அதன் மூலம் தன்னுடைய சமூக வாக்களை ஒருங்கிணைக்கணும்னு ஒரு உத்தியை பாமக கையில் எடுத்ததுனால தான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் பாமக.
தொடர்ந்து நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக அவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறனுடைய ஆழத்திலிருந்து தான் நீங்க பேசி கொண்டிருக்கிறீங்க.
ம் ம் ஆமாம்,
ஆனா தொடர்ந்து பாமகவையும் சரி ராமதாஸையும் சரி தலித் எதிர்ப்பாளர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்குள்ளேயே அடக்குவதற்கு விசிக முயற்சிக்குதா? நான் வெளிப்படையாவே கேட்கிறேன்.
அது அது எங்களுக்கு அவசியம் இல்லாத வேலை. அப்படி அடக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அது அவர் செய்தார். நீங்கள் இப்போ விடுதலை சிறுத்தைகள் மேலே தான் அவருக்கு காழ்ப்பு, விடுதலை சிறுத்தைகள் தான் அவருக்கு எதிர்ப்பான இயக்கம்னு அவர் கருதுனா அவர் என்ன செஞ்சிருக்கணும்?
ம்
விடுதலை சிறுத்தைகள் அல்லாத அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்புன்னு அவர் ஒருங்கிணைச்சிருக்கணும். ஆனால் அவர் என்ன கூட்டமைப்பு ஒருங்கிணைத்தார்?
ம்
தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு ஒருங்கிணைத்தார். இப்போ விடுதலை சிறுத்தைகள் தான் அவருக்கு பிரச்சனைனா விடுதலை சிறுத்தைகளை தனிமைப்படுத்திட்டு அவர் ம மற்ற இயக்கங்களெல்லாம் போய் கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம்ல. இவங்க சரியில்லைங்க, இவங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சிகளோட போய் பேசியிருக்கலாம்ல. ஆனால் அவர் யார்கிட்ட போய் பேசினார்? தலித் அல்லாத சமூகங்களிடம் போய் பேசினார். ஒவ்வொரு சாதிகிட்டையா போய் பேசினார். ஒவ்வொரு சாதி சங்க தலைவரையும் கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு ஊர்லையா போய் மண்டபத்தில் மீட்டிங் போட்டார். அது வந்து அரசால் தடை செய்யப்படக்கூடிய அளவுக்கு போச்சு. ஒரு சமூகத்துக்கு எதிரான வெறுப்புணர்வை இவர் தூண்டுறாரு என்று அரசு கருதுனதுனால தான் மதுரையில் நுழைய முடியாது, மதுரையில் கூட்ட முடியாம முடியாதுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே தடுத்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலே தடுக்கப்பட்டார் ராமதாஸ். எங்களுக்கு அப்படி ஒரு சிக்கல் வரலையா?
அதே பாமக அதே பாமகனுடைய நிறுவனர் ராமதாஸ் இரண்டாயிரத்து ஒன்பதுல ஒரு ஒரு விஷயம் செய்திருக்கிறாரு.
நாங்கள் எந்த மாவட்டத்தில் தடுக்கப்பட்டோம்?
தன்னுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் தனக்கு இரண்டு அமைச்சர்கள் வந்து தராங்க. அதுல இரண்டு தாழ்த்தப்பட்டவங்களை வந்து தன்னுடைய கட்சியின் சார்பாக அமைச்சராக அவர் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துறாரு. இது வந்து எப்படி எதிர்ப்பு அப்படின்னு நீங்க கட்டமைக்கலாம்?
அப்துல் கலாமை நாங்கள் தான் குடியரசுத் தலைவர் ஆக்கணும்னு பாஜக சொல்லிக்கிட்டு இருக்குது. பாஜக வந்து அதனால் முஸ்லீம் ஆதரவு கட்சின்னு முடிவுக்கு வந்துட முடியுமா? பாஜக முஸ்லீம்களின் நலனிலிருந்து தான் இது போன்ற நபர்களுக்கு சீட்டு கொடுக்குதுன்னு சொல்லிட முடியுமா? இப்போது கூட அவங்க தலித் சமூகத்தை சேர்ந்தவருக்கு தான் குடியரசுத் தலைவராக வாய்ப்பு கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. அதனால தலித்துகளுக்கு ஆதரவான கட்சி பாஜகன்னு முடிவுக்கு வந்துடலாமா? அந்தந்த சமூகங்களிலிருந்து சில நபர்களை பிடித்து வந்து அடையாளப்படுத்தி அவர்களுக்கான பொறுப்பை வழங்குவது என்பது தங்களுடைய வண்ணத்தை மாற்றிக்கொள்வதற்காக, உண்மையிலேயே அந்த சமூகங்களுக்கு அதிகாரம் போய் சேரணும் என்கிற அந்த நோக்கத்தில் கிடையாது. அப்படிப்பட்ட நோக்கம் இருந்ததுன்னா அதில் வந்து நம்ம இந்த மாதிரியாக பேச மாட்டோம்.
இல்ல, பிரதிநிதித்துவப்படுத்தப்பட வேண்டும், தங்களுக்கான பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நிலைப்பாடாக இருக்கிறது.
ம் ம் ம்
அது அந்த இடத்துல கிடைக்கிறது. தன்னுடைய கட்சியிலிருந்து இரண்டு தாழ்த்தப்பட்டவங்களை வந்து அவர் வந்து அமைச்சராக மாற்றுகிறார், அமைச்சராக பிர பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்.
ஆமாம். ம்
ஆனா அதெல்லாம் வந்து ஒரு மேக்கப் வேலை அப்படின்னு சொல்றது எப்படி?
அந்த பிரதிநிதிகள் போய் அந்த சமூகங்களுக்காக நின்னாங்களா?
ம்
தர்மபுரி எரியும் போது ஆறு மணி நேரம் அந்த குடிசையை போட்டு கொளுத்தும் போது மரத்தை வெட்டி போட்டுட்டு வந்து உள்ளே யாரும் போக முடியாத அளவுக்கு வன்முறை செய்யும் போது அந்த கட்சியிலிருந்து யார் வந்து பேசுனாங்க?
ம்
பேச முடியல, பேசினவங்க இருக்க முடியல. பொன்னுசாமி பேசினாரு, என்னாச்சு? அந்த கட்சியில் இப்போ இருக்கிறாரா? பொன்னுசாமி பா ராமதாஸ் அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர். அந்த கட்சியில் பல முறை போட்டியிட்டவர், நாடாளுமன்ற உறுப்பினரானவர், மத்திய அமைச்சரானவர், இப்படிப்பட்ட பின்புலம் உள்ளவர்.
ம் ம்
தருமபுரி விஷயத்தில் முரண்படுறாரு, அந்த கட்சியில் இருக்க முடியலல்ல. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலித்துகளே நீங்கள் சொல்கிறபடி நான் சொல்கிறேன். அப்போ அவர்களுக்கே தெரியுது. அப்போ இதுதான் விஷயம். அப்போ இந்த மாதிரியான ஒரு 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 அம்சமாக தான் அதை பார்க்கணுமே தவிர, அவர் உண்மையிலேயே இந்த சமூகங்களுக்கு ஆதரவானவராக இருந்தால், அவருடைய உள்ளத்தில் அப்படி இருந்ததுன்னா, அவர் இப்படி வந்து அனைத்து சமுதாய கூட்டமைப்புங்கிற பேரில் ஒரு இயக்கம் நடத்தியிருக்க மாட்டார்.
இல்லையே, அவருடைய கூட்டணி இப்ப அவரு இடம்பெற்றிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய கூட்டணியில தான் புதிய தமிழகம் கட்சியெல்லாம் கூட இருக்கிறது. அவர் அனுசரித்து போறேன்னு தானே சொல்றாரு.
ம் அது அது இருப்பாருங்க. அது அது அதெல்லாம் இருப்பாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாடு இருக்கும்.
ம்
புதிய தமிழகம் இன்னைக்கு வந்து அம்பேத்கரிய பெரியாரிய கொள்கைகளுடைய இருக்குது.
ம்
அவங்களே வந்து அதை கைவிட்டுட்டாங்க. வெளிப்படையாக அவரே சொல்கிறார், அம்பேத்கர் எடுத்த நிலைப்பாடு தவறு, பெரியார் எடுத்த நிலைப்பாடு தவறு அப்படின்னு சொல்லி அவர் வேற ஒரு அடையாள அரசியலை முன்னிறுத்துறார்.
இல்ல, இப்ப இந்த அடையாள அரசியல் அப்படின்னுக்குள்ள வரும்பொழுது மட்டும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவராக தன்னை ராமதாஸ் கட்டமைக்கிறாருன்னு சொல்லக்கூடிய அதே தருணத்துல இந்த பக்கம் இன்னொரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவராக, இன்னொரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சியாக விடுதலை சிறுத்தைகளும் தொல் திருமாவளவனும் கட்டமைக்கப்படுறாங்களா உங்களால?
இப்போ
அந்த கேள்வியும் இந்த இடத்துல மறுக்க முடியாது இல்லையா?
இல்லை, எங்களுக்கு அப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான தலைவராக எங்கள் தலைவர் செயல்படுறாருன்னு சொல்லவே முடியாத.
ம்
அவர் எங்கே தன்னை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே சுருக்கிக்கிட்டாரு?
ம்
அவருடைய அரசியல் நிலைப்பாடு எதுவாவது அப்படி இருக்குதா?
ம் ஆனா பாமகவுக்கு மட்டும் இருக்கிறது.
அவருடைய பாமக அதை செய்யுது வெளிப்படையா.
ஆ
எங்கள் தலைவர் இப்போ அவர் வந்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தினார்ல, உடனே எங்கள் தலைவர் போய் தலித் கூட்டமைப்பு ஏற்படுத்தினாரா?
ம்
குறைந்தபட்சம் அவங்க அவ அவங்களை எதிர்கொள்வதற்கு நாம எல்லாம் ஒன்றா சேருவோம்னு சொல்லி எந்த தலித் தலைவர்களை போய் எங்கள் தலைவர் சந்திச்சார்? அதை செய்யலையா?
இதற்கான பதில நம்ம பாமக கிட்டையும் கேட்க வேண்டி இருக்கிறது.
ஜனநாயக ஜனநாயக சக்திகளை போய் சந்திச்சார்.
நம்ம கேட்கலாம். பாமகவிலிருந்து திரு வழக்கறிஞர் திரு பாலு இணைந்திருக்கிறார்.
ஜன
சார் வணக்கம். திருமாவளவனை அடையாளப்படுத்தியது நான் தான், அதற்காக நான் வந்து வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சிதம்பரத்துல நேற்றைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. திருமாவளவனுடைய வெற்றிக்கு சொந்தம் கொண்டாடுகிறாரா ராமதாஸ்? நான் தன்னாலதான் திருமாவளவனை வெளியில வந்தாரு அப்படிங்கிற அதை ஓன் பண்றாரா திரு ராமதாஸ்?
அதாவது தமிழ்நாட்டில் திருமாவளவன் என்ற ஒரு பெயரை அறிமுகப்படுத்தி தமிழகம் முழுவதும் அவரை மேடையேற்றி அரசியல் அடையாளத்தை வழங்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இதை அரசியல் பார்வையாளராக உள்ள அனைவருமே ஏற்றுக்கொள்வார்கள். விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடியவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். திருமாவளவன் அவர்களும் இதை ஏற்றுக்கொள்வார். ஏனென்றால் இதெல்லாம் நிதர்சனமான உண்மை.
இல்லையே, அதை அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லையே திரு பாலு.
மதுரையில் இருங்க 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 நான் ஒரு நிமிஷம் சானவாஸ் பேசுனதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆ ம் ம் ம்
இவரெல்லாம் இப்ப வந்தவர், இவருக்கெல்லாம் அந்த பழைய விஷயங்கள்லாம் தெரியாது. நான் சொல்லிடுறேன்.
ம்
தடய அறிவியல் துறையில மதுரையில இருந்தவரை அழைச்சிட்டு வந்து தமிழ்நாட்டுல எழுபத்தி ரெண்டு கூட்டங்களில் மருத்துவரையா அவர்கள் அமர்ந்து அவரை பேச வைத்து அழகு பார்த்து வட மாவட்டங்களில் அவரை ஒரு அரசியல் தலைவராக அறிமுகப்படுத்தியவர் மருத்துவரையா அவர்கள். இன்றைக்கு நான் அதற்காக வேதனைப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு அவர் வந்திருக்கிறார். அவருடைய வருத்தத்தை, அவருடைய கவலையை ஒரு நல்ல அரசியல் தளத்தை உருவாக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு வளமான நல்ல ஒரு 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 பரந்துபட்ட ஒரு சிந்தனை கொண்ட அம்பேத்கரிசத்தையும் இடதுசாரிகளுடைய அந்த கொள்கைகளையும் பொது உடைமை கொள்கையையும் உழைக்கும் வர்க்கத்தினுடைய குரலாக அவர் இருக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த நினைத்த கனவு இன்றைக்கு சிதைந்து போய்விட்டது என்ற வருத்தத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார்.
இல்ல திரு பாலு, இதுக்கு அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க?
இது இருங்க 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 நான்
நான் நான் கேட்டு முடிச்சிடறேன். அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆமா நாங்க பாமகவோடு சேர்ந்து பயணிச்சது உண்மைதான், நாங்க இல்லைன்னு எல்லாம் சொல்லல. ஆனா நாங்க சேர்ந்த போது இருந்ததுக்கும் எங்களுடைய பயணத்தின் போது எங்களுக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் நடக்கிறது, அதை வந்து இங்க யாருமே கேட்கறதுக்கு குரல் இல்ல பாமகவுக்குள்ள, அதனாலதான் நாங்க வெளியில வரோம் அப்படிங்கிறது அவங்களுடைய தரப்புல இருந்து வாதமாக முன்வைக்கிறாங்களே.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தலித் சமூகத்திற்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு அம்பேத்கருடைய கொள்கைகளை தமிழ்நாட்டில் அவருக்கு நிகராக பரப்பியவர்கள் ஒரு தலைவர் கூட கிடையாது.
ம்
தமிழகம் முழுவதும் அம்பேத்கர் சிலைகளை திறந்து வைத்தார். இன்றைக்கு கூட சாலைகளில் செல்லுகின்ற பொழுது இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சிலைகள் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் திறந்து வைக்கப்பட்டது.
ம்
இரண்டு மத்திய அமைச்சர்களை உருவாக்கினார். அந்த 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 கொடுக்கப்படுகின்ற அவர்களுக்கு தலித் எழில்மலை, இவர் சொல்றாரு இன்னைக்கு அவங்க குரல் கொடுக்கல போகல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் தலித் எழில்மலை என்று தன்னுடைய பெயரிலேயே அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக ஒவ்வொரு மேடை எங்கும் முழங்கியவர். அதே போன்று பொன்னுசாமி அவர்கள் படித்தவர், பேராசிரியராக இருந்தவர், அவரையும் மருத்துவரையா அவர்கள் உருவாக்கினார். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்தார். எல்லா நிலைகளிலும் எங்களுடைய எங்களுடைய பார்வையில் மாற்றமில்லை.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஏதோ பேச்சுக்கு ஒன்று சொல்லிவிட்டு செல்வோம் என்பவர் கிடையாது.
ம்
அதே போன்று உள்ளபடியே உளப்படியே ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய சமூக வாழ்வியல், கல்வி, பொருளாதார நிலையில் அந்த சமூக மக்கள் விடுதலை பெற வேண்டும். எல்லா நன்மைகளும் எல்லா வாய்ப்புகளும் எல்லா வாய்ப்புகளும் அந்த சமூகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்று உளமாற நினைக்கக்கூடியவர்கள் நான்.
இல்ல திரு பாலு, ஆனா இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இல்ல இவங்க இந்த மாதிரி எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. நான் வெளிப்படையாவே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஒருவேளை தலித் விரோதியாக, தலித் எதிர்ப்பாளராக ராமதாச கட்டமைக்கிறாங்களோ விடுதலை சிறுத்தைகள்? நான் வெளிப்படையாகவே கேட்கிறேனே.
ம் இல்ல இல்ல அது அது அதாவது இப்ப பாருங்களேன், நீங்க நல்லா தெரியும், இந்த தேர்தலில் அவர்கள் நீங்கள் சொன்னதை மீண்டும் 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
நீங்க நீங்க சொன்னதை இதே மாதிரி நாங்க வந்து அப்படி, நாங்க வந்து ராமதாஸ் இப்படி, ஐயா இப்படி என்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களுடைய இப்போ சமீப காலமாக எங்கள் ஐயா சொல்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்க பாத்தீங்கன்னா, இவர் ஒரு வெகுஜன மக்களுடைய விரோதியாக மாறிவிட்டார் என்பது நிதர்சனமான உண்மை. ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திருமா அது அவங்களுடைய கூட்டணி, அதை பற்றி நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ம்
ஆனால் நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அவர் வந்து திருமாவளவனை எங்களுடைய கூட்டணியில் சேர்த்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம். அவரோடு நாங்கள் சென்றால் பெரும்பான்மையான மக்கள் ஓட்டு போடுவதற்கு தயாராக இல்லை. எல்லா எல்லா அம்பேத்கரிசத்துக்கும் இருங்க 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 நான் இருங்க ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்துறேன்.
இல்ல திரு திரு பாலு, அந்த கூட்டணி பேச்செல்லாம் முடிஞ்சிருச்சு. அது ஆ
ஏனென்றால் இதற்காகவென்றே ஒரு நிகழ்ச்சியை இப்ப நடத்துறீங்க.
சுருக்கமா சொல்லுங்க. ஆ
திருமாவளவன் அவர்கள் அவர் சில கும்பலை தயார் பண்ணி இதெல்லாம் பண்ணாருங்கிறது அரசியல் ரீதியான விமர்சனம், அது இல்லைன்னு அவங்க சொல்லலாம், அது வேற விஷயம்.
ம்
ஆனால் இன்றைக்கும் ஒவ்வொருடைய ஒரு தனி நபருடைய செல்போனிலும் திருமாவளவன் பேசிய பேச்சுக்கள் கையில இருக்கு.
ம்
ஒண்ணுகிட்ட தெம்பு இல்ல, ஒண்ணுகிட்ட துப்பு இல்ல, ஏர்மையில வறுமை வறுமையில இருந்தாலும் ஏழ்மையில இருந்தாலும் சரக்கும் மிடுக்கும் என்கிட்ட தான் இருக்குன்னு ஓம் பொண்ணுங்களே எங்கள்கிட்ட வராங்க.
திரு பாலு திரு பாலு அதே சமயத்துல பாமகவினுடைய மேடை பேச்சுகளையும் நீங்க கேட்டிருப்பீங்க அப்படிங்கிறதையும் நான் நம்புறேன்.
அப்ப தெரியலையே.
உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் செவன் தமிழோடு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி திரு பாலு. திரு பாலு சொல்றதையும் கேட்டிருப்பீங்க. நேற்றைக்கு ராமதாஸ் இதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க, கட்ட பஞ்சாயத்து கூட்டம் இதெல்லாம் தான் எனக்கு பார்த்துட்டு ரொம்ப வேதனை அளிக்கிறது அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறார்.
எங்களுக்கு வந்து நேர்மறையான அரசியல் செய்து தான் பழக்கம்.
ம்
கட்ட பஞ்சாயத்து என்பது பெரிய பஞ்சாயத்து செய்யக்கூடிய இயக்கம் பாமக. அதாவது ஒரு பக்கம் திமுகவிட்ட பேசிட்டு இன்னொரு பக்கம் அதிமுகட்ட பேசிட்டு வன்னியர் மக்களை ஏமாற்றி அவர் தான் நாங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்லி ஆறு விழுக்காடு வாக்கு வாங்கி வச்சுருக்கிறோம். இந்த ஆறு விழுக்காடு வாங்குக்கு ஒரு பெர்சன்டேஜுக்கு நூறு கோடின்னு சொல்லி ஐநூறு கோடி நீங்கள் தருவீங்களா, ஐநூறு கோடி நீங்கள் தருவீங்களான்னு சொல்லி பேசி ரெண்டு பக்கமும் பேச பேரம் பேசி பணம் வாங்கிக்கிட்டு பெரிய பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்கிட்டு போகிற இயக்கமல்ல விசிக. அப்படி பண்ண தெரியும், அப்படி அரசியலை பண்ணுறாங்க. ஆனால் விசிக என்ன பண்ணுதுன்னா, இதுதான் எங்கள் கொள்கை, இந்த கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய இந்த இயக்கத்தோடு தான் நாங்கள் பயணிப்போம், இந்த அணியோடு தான் பயணிப்போம்னு டிக்ளேர் பண்ணுறோம். இவர்களோடு பயணிக்க மாட்டோம்னு டிக்ளேர் பண்ணுறோம். பாமகவோடு பயணிக்க மாட்டோம், பாஜகவோடு பயணிக்க மாட்டோம்னு டிக்ளேர் பண்ணிட்டு ஒரு அணி நிலைப்பாடு எடுக்கிறோம். ஒரு அணி நிலைப்பாடு எடுக்கும்போது எப்படி ரெண்டு பக்கம் பேச முடியும்? அப்படி அவங்க நிலைப்பாடு எடுத்தாங்களா? விசிக மீது இவ்வளவு பழி சொல்கிறாங்கல்ல, இப்போ விசிக இருக்கிற அணியில், இப்படிப்பட்ட ஒரு கட்சி இருக்கிற அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு பாமக என்னைக்காவது சொல்லிச்சா? அந்த துணியும் இருந்துச்சா முதல்ல அவங்களுக்கு?
இல்ல, அப்ப நீங்க வந்து சரியான புள்ளிக்கு வந்திருக்கீங்க.
ஆ
விசிகாவோடு நாங்க சேர்ந்து பயணிக்க மாட்டோம்னு சொல்லல அப்படின்னு பாமக சொல்றாங்கன்னா அவங்க உங்களோடு சேர்ந்து பயணிக்க தயாராகத்தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ அது ஏன் அது ஏன் பார்க்கணும்?
நீங்க தான் அவங்களோடு சேர்ந்து பயணிக்க தயாராக இல்லைங்கிற ஒரு புள்ளி வருது இல்லையா?
அதான் கொள்கை வழி அரசியல். எங்களுக்கு கொள்கை வழி அரசியல்ங்கிறதுனால இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு எதிரான வெறுப்பை தூண்டுகிற ஒரு கட்சியோட எவ்வளவு அரசியல் ஆதாயம் இருந்தாலும் சேர மாட்டோம்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம். ஆனால் அவங்களால அதை எடுக்க முடியலையே. அவங்க இவ்வளவு பழி சொன்னாலும் எங்களோட சேர தயாராக தானே இருந்தாங்க. விசிகே வந்து இன்னைக்கு பாமக வந்து திமுக கூட வரட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம்னா, ம்
இல்ல, அந்த கொள்கை வழி அரசியல் தான். என்ன கொள்கை அப்படின்னா பாமக எதிர்ப்பு அப்படிங்கிறதா விசிகாவோட கொள்கையான இந்த இடத்துல வருகிறது.
பாமக சமூக விரோத கொள்கையை வச்சிருக்கல கையில் சாதி வெறியை தூண்டுதில்ல.
ம்
பாஜக எப்படி மத வெறியை தூண்டுதோ அப்படி பாமக சாதி வெறியை தூண்டுற இயக்கம். அதனால அந்த கட்சியோட இணைந்து பயணிக்க மாட்டோம்னு எங்களால் உறுதியான நிலைப்பாடு எடுக்க முடியுது. அப்போ அவர் வந்து இந்த பஞ்சாயத்துன்னு சொல்றதுக்காக சொல்றேன், பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து அவங்க தான் பண்றாங்க, பெரிய பஞ்சாயத்து இயக்கம் அது, கட்ட பஞ்சாயத்து இயக்கம்.
ம் ம்
அதுக்கப்புறம் சொன்னார், தடய அறிவியல் துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவரை நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு. தொண்ணூற்றி ஒன்பதுல பாமகவோடு அணி சேரல, தொண்ணூற்றி ஒன்பதுல மூப்பனாரோடு தமாகவோடு அணி சேர்ந்த இயக்கம் விசிக. அப்போ மூப்பனார்கிட்ட போய் இவங்களை சேர்க்காதன்னு சொன்னவங்க இவங்க. இப்போ சொல்றாங்கல்ல இதே தான் திமுகவில் போய் எல்லாரும் சொல்றாங்களா மாவட்ட செயலாளர்கள்லாம் இவரை சேர்க்காதீங்கன்னு.
ம்
இவங்க சொல்றாங்க போய் எல்லாத்தையும் இவங்க சொல்றாங்க.
இல்லை, நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நாங்க வந்து தலித் விரோதமெல்லாம் இல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோடு சேர்ந்து நாங்க பயணிச்சிருப்போம் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ வந்து நாங்க அப்படிதான் இருக்கிறோம், விசிகா தான் வந்து எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, அவர் இவ்வளவு பேசக்கூடியவங்க துணிவு இருந்தா சிதம்பரத்துல வந்து போட்டிட்டு இருக்கணும்.
ம் ம்
சிதம்பரத்தை விட்டு ஏன் ஓடி போனாங்க?
அது கூட்டணியில கூட்டணியில தொகுதி எந்த தொகுதி தங்களுக்கு சாதகமா இருக்கோ அதெல்லாம் பார்த்து தான் அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க.
சிதம்பரத்தை விட்டு கூட்டணி இவங்க கேட்கவே இல்லைங்க. சிதம்பரம் ஏங்க, சிதம்பரம் தொகுதி அவர்கள் காலங்காலமாக போட்டியிடக்கூடிய தொகுதி, போட்டியிட்டு வந்திருக்கிற தொகுதி, வென்ற தொகுதி.
ம் ம்
அந்த தொகுதி இந்த முறை அவங்க கேட்கவே இல்லை. ஏன்னா சிதம்பரம் தொகுதிக்குள்ள ஜெயங்கொண்டம் வருது.
ம்
ஜெயங்கொண்டம் காடுவெட்டி குரு அவர்களினுடைய குடும்பம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு இவங்களுக்கு எதிரான பரப்புரையில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இப்போ வேல்முருகன் மிகப்பெரிய அளவுக்கு இவங்களுடைய அப்பட்டமான மலிவான அரசியலை அம்பலப்படுத்திட்டாரு. அதனால அந்த களத்தை எதிர்கொள்வதற்கு தயங்கி தான் வெளியே ஓடிக்கிட்டு இப்போ அங்கே வந்து நின்று இவ்வளோ பேசிட்டு இருக்காரு.
சரி, ஒரே ஒரு கேள்வி வெளிப்படையா, ரொம்ப சுருக்கமான பதில், ரொம்ப சுருக்கமான பதில் அப்படின்னா சிதம்பரத்துல இவரை தொல் திருமாவளவனை பார்த்து ராமதாஸ் பயப்படுகிறாரா?
கட்டாயமா அதனால தான் இந்த பேச்சு அங்கே. அது நீங்க போட்டிட்டுட்டு வந்து நேருக்கு நேர் மோதிட்டு இதை பேசியிருந்தா எங்களால் ஃபேஸ் பண்றதுக்கு தெரியும். ஆனா புறமுதுகு காட்டு ஓடிட்டு சிதம்பரத்தை கைவிட்டுட்டு அந்த அந்த இடத்துல வந்து நின்று இந்த பேச்சு பேசுறதுங்கிறது அது வந்து ஒரு வெறுப்பின் அடிப்படையில் பேசுறாரு.
இல்ல, அதை வந்து மக்கள் மக்கள் தீர்மானிப்பாங்க. நம்ம இல்ல மக்கள் தீர்மானிப்பாங்க, கண்டிப்பா மக்கள் தீர்மானிப்பாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரங்கத்திற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செல்லும். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 Tamil.